குரூப் ஆஃப் டெத்தில் சவுத் ஆஃப்ரிக்காலாம் மொத ஆளாக சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஸ்ரீலங்கா அதே மாதிரியே குவாலிஃபை ஆவாங்களாப்பா? ஸ்ரீலங்காவோட நிலைமை எப்படி இருக்குது? இப்படி தாங்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குரூப் டியோட குவாலிஃபிகேஷன் சினாரியோ பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். குரூப் டியை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா மூணு மேட்சை வின் பண்ணி யார் தயவும் இல்லாமல் மொதல் ஆளாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்கங்க. இப்போ அடுத்து ஸ்ரீலங்கா குவாலிஃபை ஆவாங்களா இல்லையா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்திருக்கு. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸை வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சுமே வந்து தோத்துட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கா இப்போ சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா இனி அடுத்து வரப்போகிற ரெண்டு மேட்ச்லையுமே வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நேபாள், நெதர்லாண்ட் இந்த ரெண்டு டீமு கூடயும் நல்ல நெட் ரன் ரேட்டில் வந்து வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஸ்ரீலங்காவுக்கு Super 8 வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் இதில் என்ன சோகமான விஷயம்னா ஸ்ரீலங்காவோட Super 8 வாய்ப்பு வந்து அவங்களோட கையில் மட்டும் இல்லைங்க. இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் தோத்தனால மற்ற மற்ற டீமை டிபெண்ட் பண்ணி வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து பங்களாதேஷோட தோல்வியை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த குரூப் டியை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பொசிஷனில் வந்து பங்களாதேஷ் தான் வந்திருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. இனி அவங்களுக்கு ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு. இந்த ரெண்டு மேட்ச்லையுமே நேபாள், நெதர்லாண்டு கூட பங்களாதேஷ் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் சவுத் ஆஃப்ரிக்கா போன மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால தான் இப்போ ஸ்ரீலங்கா என்ன வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பங்களாதேஷ் ரெண்டு மேட்சே வின் பண்ணக்கூடாது, அவங்க நேபாள் கூட கூட வின் பண்ணிக்கிட்டோம், நெதர்லாண்டு கூட எப்படியாவது வந்து தோக்கணும், அந்த மாதிரி பங்களாதேஷ் தோத்தா மட்டும்தான் எங்கனால சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா வந்து இந்த மாதிரி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்கங்க. அதனால வந்து ஸ்ரீலங்கா வந்து சூப்பர் எயிட்டுக்கு போகிறது பங்களாதேஷ் கையில் தான் வந்து இருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா அப்போ பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா இந்த ரெண்டு டீமும் தான் சூப்பர் எயிட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கா, நெதர்லாண்டுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெதர்லாண்டுக்கும் வாய்ப்பு வந்துருக்குங்க. ஏன்னா நெதர்லாண்டும் ஆல்ரெடி நேபாள் கூட ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. இனி வந்து நெதர்லாண்டுக்கு ரெண்டு மேட்ச் வந்துருக்கு. ஒன்று வந்து பங்களாதேஷ் கூட, இன்னொன்று வந்து ஸ்ரீலங்கா கூட. நெதர்லாந்து வந்து கண்டினியூஸாக ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் யார் தயவும் இல்லாமல் எப்படி சவுத் ஆஃப்ரிக்கா சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆனாங்களோ அதே மாதிரி சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க. அதனால இந்த குரூப் டியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நெதர்லாந்து இந்த மூணு டீமில் வந்து எந்த டீம் வேணால் சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆக வாய்ப்பு இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் வந்து ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா நாளைக்கு நேபாள் கூட நடக்க போகிற மேட்ச்சில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து அவங்க வின் பண்ணால் மட்டும் பத்தாது, நல்ல நெட் ரன் ரேட்டில் வந்து வின் பண்ணணும். ஏன்னா அவங்க நெட் ரன் ரேட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நேபாள் கூட விளையாடுற மேட்ச் தாங்க ஒரு முக்கியமான மேட்ச்சு. ஏன்னா அடுத்து நெதர்லாண்டு கூட விளையாடும் போது அவங்களும் ஒரு பயங்கரமான டஃப் கொடுப்பாங்க. அவங்க சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை நெதர்லாண்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இதுக்கு தான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ப்ரெஷர்லாம் நமக்கு தேவையா? ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்சில் ஏதாவது ஒரு மேட்ச் வின் பண்ணியிருந்தா கூட நம்மளும் மற்ற டீம் மாதிரி நிம்மதியாக வந்துருந்துருக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் தோத்தனால தான் இப்போ வந்து ப்ரெஷர் ஆயிடுச்சு. சரி, சவுத் ஆஃப்ரிக்கா கூட தான் பிச்சு மோசமாக இருந்துச்சு, பிச்சு ஸ்லோவாக இருந்துச்சு, ரீட் பண்ணாமல் மட்டும் தோற்று போயிட்டீங்க. அடுத்து பங்களாதேஷ் கூட தலாஸ் பிச்சிலையாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஜெயிச்சிருக்க வேணாமா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் தோத்தனால என்ன மாதிரி ஒரு நிலமையில இருக்கும்னு சொல்லிட்டு இனிமேலாவது அடுத்த ரெண்டு மேட்ச் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணி சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகிற வழியை பாருங்கப்பான்னு சொல்லி ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து நொந்து போய் இந்த மாதிரி வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.